கிளிநொச்சி சிவநகர் கிராமத்தில் சனசமூக நிலையம் நேற்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே இதனை குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் 2-3 மாதங்களுக்குள் ஸ்ரீலங்கா அரசாங்கம் கொண்டுவரவுள்ள அரசியலமைப்பு சர்வதேசத்தை பொறுத்தவரை தமிழ் மக்களிடையே இனப்பிரச்சினை தீர்வு என்ற பெயரிலேதான் கொண்டு வரப்பட உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
வர இருக்கின்ற இந்த அரசியலமைப்பு நம்முடைய மக்களுக்குரிய தீர்வை கொடுக்குமா? மஹிந்த ராஜபக்ச ஆட்சியில் இருந்த பொழுது அவர் மிக வெளிப்படையாக தன்னுடைய உண்மையான முகத்தை இலங்கை தீவில் காட்டினார். எங்களை போரில் வந்து ஒரு இனப்படுகொலை செய்து எங்களை அழித்ததுன்றது ஒரு பக்கம் இருக்க, அந்த இனப்படுகொலைக்கு பிற்பாடு கட்டமைப்பு சார்ந்த ரீதியில வந்து எங்களுடைய இனத்தை அழிக்கிற நடவடிக்கையை மேற்கொண்டார். அவர் ஒரு மிக கொடூரமான ஆள் என்பது அனைத்து தமிழ் மக்களுக்கும் நன்றாக தெரியும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இருக்க முடியாது. அவர் இந்த ஆட்சியிலிருந்து கவிழ்க்க வேண்டும் என்ற விருப்பம் அனைத்து தமிழ் மக்களுக்கும் இருந்தன. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் ஒரு நபரை விழுத்தி வரக்கூடிய நிலைமை எப்படி இருக்கும் என்றதை பற்றியும் நாங்கள் சிந்திக்க வேண்டும். வரக்கூடிய நிலைமை அதே போன்றுதான் இருக்க போகுதென்றால், எங்களுடைய இனப்பிரச்சனைக்கு தீர்வு இல்லாமல் இருக்க போகுதென்றால், நடந்த இனப்படுகொலைக்கு வந்த எங்களுக்கு பொறுப்பு கூறல் இருக்க போறது இல்லை என்றால், எங்களுக்கு ஒரு சர்வதேச விசாரணை இருக்க போறது இல்லை என்றால், அதுக்கு மேலாக வந்து எங்களுடைய இனத்துடைய அடையாளமாக இருக்கக்கூடிய எங்களுடைய தேச அந்தஸ்து, அந்த தேசத்துடைய அந்தஸ்தை வழங்குகின்ற ஒவ்வொரு தூணும் ஆட்சி மாறினதுக்கு பிறகும் அளிக்கப்பட போகிறது என்றால் அப்ப நாங்கள் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். அப்படி என்றால் ராஜபக்ச இருந்தாலும் வேற யாரும் வந்தாலும் நிலைமை உண்டென்றால் அதுக்கு நாங்கள் அனுமதிக்க முடியாது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கூறியதை போன்றே ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு 2 வருடங்கள் கடந்தும் தற்போதைய மைத்ரி ரணில் அரசாங்கமும் கூறி வருவதாகவும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குறிப்பிட்டுள்ளார்.
காரணம் என்னவென்றால் நாங்கள் நிபந்தனை இல்லாத ஆதரவு அந்த ஆட்சி மாற்றத்துக்கு வழங்கினோம். ராஜபக்ச ஆட்சியிலே இருந்த பொழுது என்ன கூறினார்? அவர் கூறினது என்னவென்றால், ஒற்றை ஆட்சி மட்டும்தான், சமஷ்டிக்கு இடமே இல்லை. இரண்டாவதாக கூறினார், இலங்கை ஒரு பௌத்த சிங்கள நாடு, பௌத்த சமயத்துக்கு மட்டும்தான் முன்னுரிமை, ஏனையவர்கள் வேணுமென்றால் தங்களுடைய தயவிலே வந்து வாழலாம். மூன்றாவதாக கூறினார், வடகிழக்கு இணைப்புக்கு இடமே இல்லை. நாலாவதாக பொறுப்பு கூறல் என்றதுக்கு இடமே இல்லை.
இன்றைக்கு தமிழ் மக்களுடைய வாக்குகளை கொடுக்காமல் அந்த ஆட்சி மாறி இருக்க முடியாது. 2 வருஷத்துக்கு முதல் தமிழ் மக்கள் தங்களுடைய வாக்குகளை மைத்ரிபால சிறிசேனக்கு கொடுத்திருக்காவிட்டால் அந்த ஆட்சி மாற்றம் நடைபெற்றிருக்க முடியாது. என்றால் தமிழ் மக்களுடைய வாக்குகள் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சி பீடத்தில் இருப்பவர்களுக்கு எந்தளவு தூரத்துக்கு மிக முக்கியமானதாக இருந்தது என்பதை நீங்கள் சரியாக விளங்கிக் கொள்ள வேண்டும்.